ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா சண்டே விளாக் போட பாருங்க. எல்லாருக்கும் சண்டே என்ன, பசங்களுக்கு லீவு, வீட்டில் இருக்க ஜென்ஸுங்களுக்கெல்லாம் லீவ் வரும். ஆனால் நம்மளுக்கு மட்டும் ஒரு நாள் கூட லீவ் வராதுங்க. நீங்கள் வீட்டில் சும்மா தானே இருக்கிறீங்க, காலையிலேருந்து ஃப்ரீயாக தானே இருக்கிறீங்கன்னு கேட்பாங்க ஜென்ஸுங்க. ஆனால் நம்ம தினமுமே ஃப்ரீயாக இல்லைங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் நம்ம வீட்டில் வேலை தான் செய்கிறோம். ஏதாவது ஒரு வேலை செஞ்சுனே தான் இருக்கிறோம். ரெஸ்ட்டுன்றது நம்மளுக்கு இருக்குதா? இல்லை. லேடிஸாக பிறந்துட்டாவே வேலை தாங்க. சாமானை பார்த்தீங்கன்னா நைட்டே கொஞ்சம் கழுவி விட்டேன் நான். எப்படி இருந்தாலும் காலையில நம்ம தானே செய்யணுன்ட்டு கொஞ்சமாக தான் இருக்கு சாமானு.
அம்மா டிஃபன் ஏதுமா?
டிஃபனாமா இட்லி உருளைக்கிழங்கு பட்டாணி குருமாமா.
சரிம்மா.
உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி குருமா வச்சுட்டு இட்லி செஞ்சுக்கலாம் காலையில் டிஃபன். அதான் எங்கள் வீட்டில்.
அம்மா மாவு கலக்கிட்டு இருக்கிறியா?
ஆமாம்மா, இட்லி ஊற்றணும்ல, அதனால மாவு கலக்கணும். தெரியலையே. குருமா செய்யறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி உடனே லவங்க பட்டை போட்டுக்கலாங்க. அதில் அது நல்லா பொரிஞ்ச உடனே பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகா போட்டால் கொஞ்சம் காரமாக இருக்கும், கம்மியாக போட்டுக்கலாம். பச்சை மிளகா எடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி எல்லாம் அரைச்சியும் செய்யலாம் குருமாவுக்கு. நம்ம அப்படியே கூட செய்யலாங்க, நல்லாயிருக்கும். என்ன சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி செஞ்சாக்கா இட்லிக்கும் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு, பூண்டு போட்டேன், தக்காளி போட்டு உப்பு போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிச்சு, மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். வேக வச்சு உருளைக்கிழங்கு பட்டாணி எடுத்துக்கலாங்க. எல்லாம் போட்டு கலக்கி விட்டேன். இதில் கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும். தண்ணி கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன் எங்களுக்கு தேவையான அளவுக்கு. குழம்பு நல்லா கொதிக்குது, மிளகுத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பசங்களுக்கு இட்லி வைக்கலாம். இட்லி உருளைக்கிழங்கு குருமாங்க. பசங்க டைம் ஆகுது, சாப்பாடு கொடுக்கலாம் டிஃபனு காலையில். இந்த குழம்பு எங்கள் பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டில் குழந்தைங்க ரொம்ப பசியோடு இருக்கிறாங்க, அவங்களுக்கு போடலாம் ஃபஸ்ட்டில்.
நீங்களும் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு கூட்டு வச்சு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் இட்லிக்கு. காலையிலேருந்து வேலை முடிஞ்சாச்சு. காலையில டிஃபன் செஞ்சு போட்ட பசங்களுக்கு சாப்பிட்டாங்க. கையோட இந்த சாமானும் கழுவி வச்சிடலாம். இப்போ மத்தியானம் சாப்பாடு செய்யணும்ல. களி கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சண்டே டைம்ல பாருங்க, கொஞ்ச நேரம் உக்காரத கூட டைம் இல்லை. அதான் பாப்பா பார்த்தீங்களான்னா களின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடும். வெறும் தண்ணி உப்பு போட்டு நல்லா கரைச்சி கூட குடிக்குங்க களி. அதனால களி கறி குழம்பு வச்சேன்.
வாரத்துக்கு ஒரு முறை தான் களி செய்கிறாங்க, உடம்பு நல்லது. மட்டன் குழம்புக்கும் களிக்கும் சூப்பராக இருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி சண்டே டைம்ல காலையிலேருந்து மத்தியானம் வரை வேலை பார்த்துட்டு இருந்தாக்கா கமெண்ட்ஸில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.